நடிகை ஹன்சிகா மோட்வானி தன்னுடைய காதல் கணவர் சோஹேல் கதுரியாவை பிரிந்து வாழ்ந்துள்ளதா பாலிவுட் மீடியாக்கள்ல தகவல் வெளியாயிருக்கு. இவங்களுக்கு திருமணமாகி 2 வருடமான நிலையில இவங்களுடைய பிரிவு கொஞ்சம் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஹன்சிகா 2022 டிசம்பர் மாதம் தான் தன்னுடைய நீண்ட நாள் நண்பர் சோஹேல் கத்துரியாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டாருங்க. இவங்களுடைய திருமணம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் அரண்மனையில வெகு விமர்சனம் நடைபெற்றுச்சு. ஹன்சிகாவுக்கு இது முதல் மேரேஜா இருந்தாலும் சோஹேல் கத்துரியாவுக்கு இது இரண்டாவது மேரேஜாங்க. அதுவும் ஹன்சிகாவோட தோழியை தான் அவர் முதல்ல கல்யாணம் பண்ணி அவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா இருவரும் டைவர்ஸ் பட்ட நிலையில அப்புறம் பிறகு ஹன்சிகாவை அவர் திருமணம் செஞ்சிருக்காரு. ஆனா திருமணமான சில மாதங்களே இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அப்போதிலிருந்தே இருவரும் ஒரே வீட்டுல வசிக்கவில்லைன்னு தான் சொல்லப்படுது. ஹன்சிகா தன்னுடைய தாயுடனும் சோஹேல் கத்துரியா தன்னுடைய பெற்றோருடனும் தனித்தனியா தான் வசிச்சுட்டு வராங்களாம். திருமணத்திற்கு பிறகு ஹன்சிகாவும் சோஹேலும் கூட்டு குடும்பமா இருக்க முடிவு செஞ்சிருக்காங்க. ஆனா ஹன்சிகாவிற்கு தன்னுடைய கணவரின் குடும்ப சூழலுக்கு ஏற்றபடி இருக்க முடியாம சிரமப்பட்டிருக்காங்க. இதனால இருவருக்கும் அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சம் சண்டை வந்து இதை புரிந்து கொண்ட சோஹேலின் பெற்றோர் அதே வீட்டுல மேல் மாடி அறைக்கு போயிருக்காங்க. இருந்த போதும் ஹன்சிகாவிற்கும் சோஹேலுக்கும் இடையே மனக்கசப்பு இருந்து வந்திருக்கு. இது ஒரு கட்டத்துல அதிகமாக இருவருமே பிரிந்து வாழ்வதா சொல்லப்படுது. இந்த வதந்தி குறித்து சோஹேல் கத்துரியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது உண்மை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் இருவரும் தனித்தனியா வசிக்கீங்களா என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லவும் விரும்பல. ஹன்சிகா மோத்வானியும் சோஹேல் கத்துரியாவும் 10 வருடமா காதலிச்சு திருமணம் செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. சினிமா வட்டாரத்துல டைவர்ஸ் கலாச்சாரம் அதிகரிச்ச நிலையில அடுத்தது ஹன்சிகாவான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.